வக்ஃபு வாரியத்திற்கு சொந்தமான இடத்தில் இந்துக்களின் வழிபாட்டு ஸ்தலம் இருப்பதை பெருமையாகத்தான் கருதுகிறோம். வக்ஃபு வாரிய தலைவர் அப்துல் ரஹ்மான் பெருமிதத்துடன் கூறினார். நாகையில் நடந்த திருமண நிகழ்ச்சியில் வக்ஃபு வாரிய தலைவர் அப்துல் ரஹ்மான் கலந்து கொண்டார். இதுகுறித்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர் கூறுகையில், பள்ளிவாசல், தர்கா ஆகியவைகளுக்கு செல்வந்தர்கள் தாமாக முன்வந்து ஏராளமான சொத்துக்களை கொடுத்துள்ளனர். இதை பராமரித்து முறைப்படுத்தவே வக்ஃபு வாரியம் உருவாக்கப்பட்டது. இந்த வக்ஃபு வாரியம் ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் உருவாக்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து பல்வேறு திருத்தங்கள் கொண்டு வரப்பட்டது. வக்ஃபு வாரியத்திற்கு சொந்தமான இடத்தில் இந்துக்களின் வணக்கஸ்தலம் இருப்பதை ஒருபோதும் வக்ஃபு வாரியம் எதிர்க்கவில்லை. இதை வைத்து சிலர் அரசியல் செய்து வருகின்றனர். வக்ஃபு வாரியத்திற்கு சொந்தமான இடத்தில் இந்துக்களின் வழிபாட்டு ஸ்தலம் இருப்பதை பெருமையாகத்தான் கருதுகிறோம். ஆக்கிரமிப்பாளர்கள் பிடியிலிருந்து சொத்துக்களை மீட்கவே வக்ஃபு வாரியம் உருவாக்கப்பட்டுள்ளது. இதை வைத்து இரண்டு மதத்தை சேர்த்தவர்கள் இடையே பிரிவினையை ஏற்படுத்த ஒருபோதும் நாங்கள் நினைக்கவில்லை. வக்ஃபு வாரிய சொத்துக்களை கையாடல் செய்யும் முத்தவல்லிகள் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தப்படும். அவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கவும் தயக்கம் காட்டப்பட மாட்டாது என்று கூறினார்.
எப்போதுமே tamilnadu வக்ஃப் வாரியம் கோயிலை பற்றி சொன்னதே கிடையாது. வக்ஃபு இடத்திலேயே கோயில் இருக்கிறத விஷயத்தை கூட நம்ம கிளைம் பண்ணுறது கிடையாது. உதாரணமாக அதே திருச்சியில் சூரியூர் கிராமம்னு ஒன்று இருக்குது. அதுலேயும் இந்த 7 கிராமங்கள் அது ஒன்று மிகப்பெரிய பரப்பில் உள்ள பகுதி வக்ஃபுடைய இடம். அதில் இதே மாதிரி 1000 வருடங்களுக்கு மேலாக உள்ள ஒரு கோயில் இருக்குது. கோயிலை சுற்றி 8 குளங்கள் இருக்குது. 8 குளங்களோ 9 குளங்களோ இருக்குது. இந்த கோயிலும் இதை சுற்றி உள்ள குளங்களும் இந்து பெருமக்கள் வணக்க வழிபாட்டிற்கு உரியது, அது தொடர வேண்டும்னே ஆவணத்தில் இருக்குது. நம்ம அதை பற்றி எதுவுமே சொல்கிறது கிடையாது. சென்னையிலே கச்சேரி ரோடு பள்ளிவாசல், அந்த பள்ளிவாசலுக்கு 144 கிரவுண்டு இடம் இருக்குது. அதில் 4 கிரவுண்டு பேயழகர் கோயில்னு ஏதோ ஒரு கோயில் இருக்குது, பேயாழ்வார் கோயில் ஏதோ ஒரு கோயில் இருக்குது.
பேயாழ்வார்.
அது 4 கிரவுண்டில் அது வக்ஃபு இடத்துல தான் இருக்குது. என்னைக்காவது நம்ம அதை பற்றி சொல்கிறோமா? இந்து பெருமக்கள் ஒரு நம்பிக்கையோட வணக்க வழிபாட்டுக்கு உரியதாக வச்சுக்கிட்டு இருக்காங்க, நல்லா வச்சுக்கிட்டு இருக்கேன். பொதுமக்களுடைய பயன்பாட்டுக்கு தான் தனவந்தர்கள் கொடுத்துருக்காங்களே தவிர மத கண்ணோடு பார்த்து ஒருத்தருக்கு ஒருத்தர் மோதிக்கிட்டு அந்த வணக்க வழிபாட்டு தலம் இந்த வணக்க வழிபாட்டு தலம்னு பிரித்து ஒருவர் ஒருவர் மோதல் உண்டாக்குறதுக்கு அவங்க கொடுக்கல. நம்மை பொறுத்த வரையிலும் வக்ஃபு நிலங்கள் என்பது வக்ஃபு வாரியம் பாதுகாக்கக்கூடிய மேற்பார்வையிடக்கூடிய பொறுப்பு இருக்கிறதுனால எந்த வகையிலும் அதை நம்ம சமரசமாக விட்டு கொடுக்க முடியாதுங்கிறது தான் நம்முடைய பாயிண்டே தவிர வேறு எதுக்கு வக்ஃபு சட்டம் இருக்குது, வேறு எதுக்கு தனவந்தர்கள் கொடுத்த சொத்தையெல்லாம் எத்தனை பேர் ஆக்கிரமிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் மீட்டெடுத்து கொண்டு வரணுங்கிற பவரை தானே வக்ஃபு வாரியத்துக்கு வச்சுருக்கிறாங்க.
News One தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.